வணக்கம் நட்புகளே. நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு லைவ் போட்டப்போ நீங்கள் எனக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்தீங்க. பிதாமகன் விக்ரம் மாதிரி பண்ணுங்க, காசி விக்ரம் மாதிரி பண்ணுங்க, அப்புறம் வந்து தல அஜித் மாதிரி அந்த வேதாளம் படத்தில் வர்றதை அப்படியே அழுதுகிட்டே சிரிக்கிறது அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நான் உங்கள் டாஸ்க்கை பூரா நான் செஞ்சேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு நான் தர்றேன். அதாவது இப்போ நான் ஒரு பே இப்போ பேச போகிற வீடியோ இருக்குல்ல, இப்போ இந்த வீடியோவில் <clears throat> நான் ஒரு இடத்துல பொய் சொல்லுவேன். எந்த இடத்துல பொய் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்டில் சொல்கிறவங்களுக்கு மத்தியானம் ஒரு மணி லைவ் சிக்கா அண்ணா அஃபீஷியலில் இன்றைக்கி லைவ் இருக்குது. அந்த ஐடிக்கு வந்து லைவ் வந்துருச்சு. எல்லாருமே சப்ஸ்கிரைபர் பண்ணவங்க என் தங்கச்சிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம், லைவ் வந்துருச்சு. அதில் தான் லைவ் போட போகிறேன். பிரச்சனையுமே அதைத்தான் நான் இப்போ பேச போகிறேன். ஓகேவா? இப்போ நான் பேச போகிற பிரச்சனையில் எந்த இடத்துல பொய் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். முழுக்க முழுக்க இந்த வீடியோ பூரா உண்மையை தான் பேசுவேன். ஒரே ஒரு இடத்துல நான் பொய் பேசுவேன். அந்த ஒரு இடம் எது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லணும். இதுதான் டாஸ்க்கு. நீங்கள் வச்ச டாஸ்க்கை நான் வந்து சக்ஸஸாக பண்ணி காட்டினேன்ல, அஜித் மாதிரி பண்ணேன், விக்ரம் மாதிரி பண்ணேன்ல, இதே டாஸ்க்கு இப்போ நான் உங்களுக்கு வைக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு இடத்துல நான் பொய் பேசுவேன். அந்த பொய் எதுங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் உங்களுடைய டாஸ்க்கு. Ready, start. நேற்று சாயங்காலம் மதுரையில் வந்து ஒரே அடமழை, மழை விடவே இல்லை. நான் மழை பெஞ்ச நேரத்தில் சூர்யா வீட்டில் தான் இருந்தேன். சரி மழை இப்போ விட்டுரும் அப்போ விட்டுருன்னு சொல்லி ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் மழை விடவே இல்லை. அப்போ என்ன பண்ணா சூர்யா, நீ இங்கேயே படுத்து தூங்கிரு, நாளைக்கு காலையில் எந்திரிச்சு உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னான். சரின்னு சொல்லி அவள் பேச்சை கேட்டு நானும் அவள் வீட்டிலேயே படுத்து தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சேன். எந்திரிச்சு நான் எப்பயும் போல் இன்றைக்கி சனி ஞாயிற்றுக்கிழமை நான் போய் வந்து சுமி வீட்டில் போய் அவங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதை வாங்கி கொடுத்துட்டு அங்கேயே வந்து மத்தியான லைவை நான் அங்கேயே போட்டுட்டு நான் வந்து சாயந்தரத்துக்கு மேலே ஆறு மணி லைவை முடிச்சுட்டு வர்றேன். உனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த வாரம் பூரா நீ வந்து கறி மீனாக தான் சாப்பிட்ருக்க, வெறும் குடல் மீன் நண்டு எல்லாம் சாப்பிட்டுட்ட. இன்றைக்கி ஒரு நாளைக்கு நான்வெஜ்ஜுக்கு ரெஸ்ட்டு விடு, உன் வீட்டில் இன்றைக்கி சைவம். அதே மாதிரி அவங்க ஒரு வாரம் பூரா நான்வெஜ்ஜே சாப்பிடல, இன்றைக்கி ஒரு நாள் தான் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட போகிறாங்க. அதனால் வந்து அவங்க வீட்டில் இன்றைக்கி அசைவம். ஸோ நீ வந்து இதில் வந்து இந்த விஷயத்தையும் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு காலையில் உட்காந்து அவகிட்ட பேசிட்டு கிளம்ப போனேன். காலையிலே சண்டையை ஆரம்பிச்சிட்டான். நீ வந்து கிளம்பி நீ போனேன்னா நான் பாலவிநாயகத்துக்கு ஃபோன் பண்ணுவேன், நீ அங்கே ஒரு மணி லைவு போடுற அதே நேரம் நான் பாலவிநாயகத்தோட ஒரு மணி லைவு என் வீட்டில் போடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து உரண்டை இழுத்தா சண்டை போட்டான். நான் கடுப்பில் அவளை தூக்கி போட்டு நாலு மிதி நங்கு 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 நங்குன்னு மிதித்தேன். மிதித்த மிதியில் வாயெல்லாம் உடஞ்சி ஒரு அடி அடித்தேன். இந்த வாயை கேட்டு ஒரு குத்து குத்துனேன். குத்துன குத்துல வாய்க்குள்ளே இருந்த பல்லு நாலு பல்லு உதிர்ந்து கீழே விழுந்துருச்சு.
ரத்தம் நாலு ரத்தம், அவ்வளோ ரத்தம். அப்படியே ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனேன். சரி வா ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளை கூட்டிகிட்டு பக்கத்தில் அங்கே திருநகரில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு சூர்யாவை கூட்டிகிட்டு நான் போகிறேன். ஆஸ்பத்திரியில் போனால் அங்கே டாக்டர் இல்லை. என்ன பண்ணார்? சரி நர்ஸ் இருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டோம், என்னங்க இந்த மாதிரி பல்லு அடித்ததில் நாலு பல்லு உடஞ்சி போச்சு, உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்காங்க, ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணணும், எவ்வளோ செலவாகும்னு சொல்லி கேட்டேன். ஒரு நாற்பதாயிரரூவா கட்ட சொன்னாங்க. ஏன்னா பல்லு நாலு பல்லு கட்டணும், அதுக்கு அதுக்கு எப்படி இருபதாயிரரூவா வரும், ரூம் சார்ஜு, அட்மிஷன் ஃபீஸு, ரத்தம் ஏற்றுறது, ஏன்னா பல்லுலேருந்து ரத்தம் நிறைய வெளியேறி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து ரத்தம் ஏற்றி எல்லாம் சரி பண்ணுறதுக்கு நாற்பதாயிரரூவா வரும்னு சொன்னாங்க. இம்மிடியட்டாக உடனே என் அக்கௌண்ட்லேருந்து நாற்பதாயிரரூவா எடுத்து அவள் பேரில் கட்டி ஆஸ்பத்திரிக்கு கட்டி அவளை வந்து நாலு பல்லையும் உடனே கட்டி அப்படியே கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு இப்போ தான் உங்கள் முன்னால் வந்து உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இந்த அகராதித்தனமான பேச்சு வைக்கக்கூடாது. இன்னொன்று சொல்கிறேன், பாலவிநாயகத்தோட போய் நீ வாழ்கிறதா இருந்தால் சந்தோஷமாக வாழு. பாலவிநாயகத்துக்கு திருப்பியும் பாலவிநாயகத்தை வந்து தாலி கட்டின மாதிரி வீடியோ போட போகிறாளாம், தாராளமாக போடுன்ட்டேன். அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே இல்லை, தாராளமாக போடு, உன் புருஷன் உங்கள் குடும்பம். அதே மாதிரி நானும் சுமிக்கு போய் கருகமணி போட போகிறேன். இன்றைக்கி அதுதான் நடக்க போகுது. ஒரு மணி லைவில் சுமிக்கு வந்து நான் வந்து கழுத்தில் கருகமணி போட போகிறேன். அதை அப்படியே லைவ் டெலிகாஸ்ட்டாக நம்மளுடைய சிக்கா அண்ணா அபிஷியல் அப்படிங்கிற சேனலில் நான் ஒளிபரப்பு பண்ண போகிறேன். சரியா? இது வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு கரெக்டாக இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்கு சுமியோட கழுத்தில் நான் கருகமணி போடுற மாதிரி லைவில் நான் போட போகிறேன். இந்த ஒரு மணி லைவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? எத்தனை நாள் தான் நானும் பொறுத்து பொறுத்து போகிறது, ஒரு நாள் நானும் பொங்கி எழுவேன், ரைட்டா? அந்த நாள் இந்த நாளாக இருக்கட்டும், ரைட்டா? நேற்று இவ்வளோத்துக்கும் நான் சொல்கிறேன். நைட்டு வந்து வீட்டில் வந்து பிள்ளைங்க இருக்கானுங்க, கோகுல் இருக்கான், திலீப்பா இருக்கான், எல்லாம் இருக்கான். அப்படிங்கும் போதும் எனக்கு சரக்கு வாங்கிட்டு வா, நான் சரக்கு அடிக்கணும், இன்றைக்கி சாட்டர்டே வாட்டர் டே, எல்லாரும் குடிக்கிறாங்க, நானும் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி சரக்கு வாங்கி கேட்டால் நான் சரக்கு வாங்கி கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல, ரைட்டா? பிள்ளைங்க இருக்கிற இடத்துல சரக்கு அடிக்கக்கூடாது. அதே மாதிரி மல்லிகைப்பூ வாங்கிட்டு வா, மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து இந்த பெட்டில் தூவி விடு, எனக்கு மல்லிகைப்பூ வாசம்னா ரொம்ப பிடிக்கும், என் உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ரத்த காட்டேரிக்கு மல்லிகைப்பூ தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி என்னை மல்லிகைப்பூ வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒரே அணத்தல். சரின்னு சொல்லி நான் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்துட்டேன். நைட்டு பூரா விடிய விடிய அந்த மல்லிகைப்பூ உட்காந்து மோந்து பார்க்க என்னைய பார்க்க, மோந்து பார்க்க என்னைய பார்க்க, இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா. அவன் நினச்சது எதுவுமே நேற்று நடக்கலை, பாயும் அலசலை, ரைட்டா? இதுதான் உண்மை. இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன். பாலவிநாயகத்துக்கும் சூர்யாவுக்கும் வர்ற வெள்ளிக்கிழமை வர்ற வெள்ளிக்கிழமை இன்றைக்கி ஞாயிறு, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன், இன்னும் நாலு நாலு நாள் தான் இருக்குது. அஞ்சாவது நாள் மதுரை திருப்பரங்குன்றம் கோயிலில் வச்சு ரெண்டு பேரும் மாலை மாற்றுறாங்களாம், கல்யாணம் பண்ண போகிறாங்களாம், ரெண்டு பேரும் பழையபடி தாலி கட்ட போகிறாங்களாம். நான் போய் இன்றைக்கி சுமி கழுத்தில் கருகமணி போட்டால் நூ நல்லா கேட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் போய் சுமி கழுத்தில் கருகமணி போட்டால் கண்டிப்பான முறையில் பாலவிநாயகத்தை கூப்பிட்டு வெள்ளிக்கிழமை திருப்பரங்குன்றம் கோயில் கோயிலில் வச்சு பாலவிநாயகன் சூர்யா கழுத்தில் தாலி கட்ட போகிறாராம். இது வந்து சூர்யாவுக்கும் எனக்கும் காலையில் இந்த சண்டையில் சண்டை வந்ததுக்கு காரணமே இதுதான். புரிஞ்சுக்கோங்க நல்லா. இதுக்கு மேலே அவள் கூட நானும் அவளுக்காக உதவி செஞ்சுட்டேன், குடும்பத்தை பார்த்துக்கிட்டேன், பண உதவியும் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் வாங்கி ஏப்ப விட்டுட்டு இப்போ எனக்கு எதிராகவே அவள் செயல்பட போகிறேன்னு சொல்லி சொன்னதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஓகேவா? இப்போ நான் பேசுனதில் ஒரே ஒரு இடத்துல தான் பொய் இருக்குது, மீதி எங்கேயுமே நான் பொய் பேசலை. நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிங்க. மத்தியானம் ஒரு மணி லைவில் இன்றைக்கி ஒரு ரணகலம் அதகலம் நடக்க போகுது. இன்றைக்கி சண்டே காலையிலேருந்து நான் திக்கு திக்கு திக்குன்னு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே இருந்தேன், என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு சொல்லி. காலையிலே பிரச்சனை ஆரம்பமாயிருச்சு. எங்கள் சண்டையை வீடியோவாக எடுத்து அவ அவளோட ஐடியில் போட்டிருக்கா. காலையில் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நான் சு சுமி கூட போய் ரீல்ஸு ஷார்ட்ஸு பண்ண போகிறேன், லைவ் போட போகிறேன்னு தான் சொன்னேன். மொத மொதல் லைவு சிக்கா அண்ணா அபிஷியலில் மொதல் லைவே வந்து என் சுமி கூட போடுறேன், என் குடும்பத்தோட போடுறேன்றதுக்கு தான் சண்டை. இங்கே வா என் கூட லைவ் போடு அப்படின்னு சொல்லி சண்டை. ஒரு மணிக்கு வாங்க எல்லாரும், என்ன நடக்குதுங்கிறத எல்லோரும் வேடிக்கை பாருங்கள். இதுக்கு மேலே நான் பொறுக்க மாட்டேன், பொங்கி எழுந்துட்டேன். கமெண்டில் வந்து சொல்லுங்கள் நட்புகளே. இது வரைக்கும் பேசுனதில் ஒரே ஒரு இடத்துல தான் பொய் இருக்குது, பொய் இருக்குது, மீதி எங்கேயுமே பொய் கிடையாது. இன்றைக்கி சுமி கூட ரீல்ஸு ஷார்ட்ஸு போட போகிறது உண்மை, லைவ் போட போகிறது உண்மை, சிக்கா அண்ணா அபிஷியலில் இன்றைக்கி நான் வரப்போகிறது உண்மை. என்னுடைய சேனலில் உள்ளவங்க எல்லாருமே ஒரு மணிக்கு வந்துருங்க. அதே மாதிரி சுமிக்கும் சுமியோடைய அபிஷியலில் இருக்கிறவங்களும் எல்லோரும் ஒரு மணிக்கு வந்துருங்க. ஒரு மணிக்கு கரெக்டாக சிக்கா அண்ணா அபிஷியலில் லைவு லைவு லைவு. ஓகே, பொய்யை கண்டுபிடிங்க, கமாண்டில் போடுங்க. பாய்.